Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் pkl twelve தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்களா haryanasteelers. நிறைய இருக்க விஷயம் பேசுறதுக்கு. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், தமிழ் தலைவாஸ் கப்பு ஜெயிக்கணும் என்ன பண்ணணும்னு ஒரு ஆறு ஏழு ஸ்டெப்ஸ் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லிடுங்க, அது ரொம்ப முக்கியம். அதில் நம்ம படம் பார்த்துட்டு வந்தேன் இப்போ, டிராகன், பிரதீப் ரங்கநாதன் நடிச்சது. அதை பற்றி ரிவ்யூ இதே சேனலில் போட்டிருக்கேன். ஏன்னா கிரிக்கெட் ரெஃபரன்ஸ் நிறையா இருக்குது அதில். அண்ட் ஆர்சிபி சிஎஸ்கே எல்லாம் பேசுகிறாங்க அந்த படத்தில். அந்த ரிவ்யூவும் எனக்காக பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட்டை போட்டுருங்க, பிடிக்குதோ இல்லையோ. ரைட், இப்போ வருவ விஷயத்துக்கு. haryanasteelers என்ன சொல்ல பாரு, கோச் manpreetsingh அவர் தான். ஓ துசி கிகித்தே தா, அவர் தான் கப்பு ஜெயிச்சவங்க. ஏன்னா அவர் பிளேயர் நல்லா விளையாடணும்னு எல்லோ கார்டு வாங்கின ஒரே கோச் அவர் தான். சத்தம் போட்டுகிட்டே இருப்பார். அவங்க நல்லதுக்கு தான் சத்தம் போடுறது. பெற்றவங்க நம்மளை திட்டுறாங்கன்னா நம்ம நல்லா இருக்கணுன்றது தான் திட்டுறது, வீணாக போகிறதுக்குன்னு யாரும் திட்ட மாட்டாங்க. So is a very good coach. Right, இப்போ வந்து ட்ரையல்ஸ் நடந்தது கொஞ்ச நாள் முன்னாடி. அவங்க நிறைய பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பிளேயர் எடுத்திருக்காங்க. அவர் என்ன சொன்னாருன்றதை ஹிந்தியில் சொன்னார். சில வார்த்தை மட்டும் ஹிந்தியில் சொல்லிட்டு கடகடன்னு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். அண்ட் அவ்வளோ அவர் பேசும்போது சந்தோ அவ்வளோ ஹாப்பி அவர் பேசும்போது. ஆமாம், அது கபடினாலே அவருக்கு கூஸ்பம் மொமெண்ட். manpreetsingh கோச்சுன்னா அப்படி தான் இருக்கணும். ரைட், அவர் என்ன சொன்னார்னா, एक शॉर्ट नोटिस पे इतने बच्चे आए हैं, मेरे को लगता है कि पाँच सौ से ज़्यादा बच्चे आए होंगे ट्रायल देने के लिए, और बहुत अच्छा लगता है, बहुत अच्छा गया ट्रायल, और हम हमें जो चाहिए था चौदह या पंद्रह प्लेयर हमने लिया। बहुत खुश हो रहा है कि इतने बच्चे कबड्डी फॉलो कर रहे हैं और कबड्डी को अपना कैरियर बनाना चाहते हैं அப்படின்னு. ரைட், தமிழுக்கு வந்துடுறப்போ என்ன சொன்னால், ஷார்ட் நோட்டீஸ் தான் நாங்கள் கொடுத்தோம், இத்தனை பேர் வந்துட்டாங்க பசங்க விளையாடுறதுக்கு, இப்போ ட்ரையல் கொடுக்கறதுக்கு ஐநூறு பேருக்கு மேலே வந்தாங்க, எல்லாரையும் ட்ரையல்ஸ் எடுத்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ட்ரையல்ஸ்க்கு இத்தனை பேர் வந்தாங்க, அதுவும் ஒரு டீமுக்கு என்ன மற்ற டீமெல்லாம் நினச்சி பாருங்கன்னு வேறு சொன்னார். ஸோ ரொம்ப ரொம்ப happy, very happy moment. And இத்தனை எத்தனை பசங்க இதை ஃபாலோ பண்ணுறாங்க இப்போ கபடியை, கபடியை கேரியர் ஆகணும்னு நினச்சிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பீயிங் கேப்டன், பீயிங் கோச், இப்போ கோச்சாக இருக்கேன், கபடியில் தான் நான் வளர்ந்தது, இந்த கபடி வளர்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குன்னு அவ்வளோ ஆனந்தமாக சொன்னார். நாங்கள் ட்ரையல் நடந்துட்டு இருக்கும்போது கொடுத்த இன்டர்வியூ இது அவர். அண்ட் இதுவும் சொன்னார், போன சீசன் எங்ககிட்ட ஓன் அகாடமி இல்லை, ஆனால் இந்த சீசன் நாங்கள் அகாடமி திறந்துட்டோம், அந்த அகாடமிக்கு எங்களுக்கு பிளேயர் வேணும், அந்த பிளேயர் வந்து பதினேழு வயசு கீழே இருக்கணும், அதுக்கு வேறு எங்களுக்கு பிளேயர் வேணும், அதனால தான் இந்த ட்ரையல்ஸில் வந்து அதுக்கும் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. கூடவே இதுவும் சொன்னார், கபி பி ஆக்ஷன் சே டீம் அச்சி நெய் பந்தி, ஆப்கோ மெஹனத் கர்னி படுத்திய அப்படின்னாரு. அதாவது ஆப்ஷனில் உங்களுக்கு நான் ஆப்ஷனை வச்சு நீங்கள் ஒரு டீம் உருவாக்கவே முடியாது, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் முடியும். அதுக்கு இந்த ட்ரையல்ஸ் இந்த மாதிரி பசங்களை அகாடமியில் கொண்டு போய் ட்ரெயின் பண்ணால் தான் ஃபியூச்சரில் அவங்க பெரிய பிளேயராக வரணும். ஆப்ஷனில் போனால் என் பன்னெண்டு பேர் போட்டி போடுவாங்க அதுக்கு. இப்போ நான் மட்டும்தான் யார் பிடிக்குதோ எடுத்துக்க முடியும். அதனால தான் இந்த என்வைபி யங் பிளேயருக்குலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு என்வாயர்மெண்ட்டே உருவாயிடுச்சு ஹரியானாலன்னாரு. ஹரியானா எந்த அளவுக்கு என்வாயர்மெண்ட் உருவாச்சுன்னா ஸ்போர்ட்ஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது. எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க ப பசங்க, அந்த என்வாயர்மெண்ட் இருக்காங்க. அதுக்கு மெயின் காரணம் நிறைய பிளேயர் விளையாடுறதுக்கு டயட். ஆமாம், டயட்டை ஒழுங்காக எடுத்துக்கிறாங்க பசங்க. டயட் பகு ஜரூரி, என்ன சாப்பிட்றீங்க அண்ட் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ஜிம்முக்கு என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். Diet is important, main reason. அதான் ஹரியானா அடி ஹரியானா ஸ்டேட்லேருந்து இவ்வளோ ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி, இவ்வளோ ஸ்போர்ட்ஸ் டெவலப் ஆகுது, இம்ப்ரூவ் ஆகுதுன்னா அதுதான் காரணம்னாரு. என்ன கேட்டிங்கன்னா இது எல்லாத்துக்கும் விதை போட்டவர் நம்ம கபில் தேவ் தான். ஆமாம், நைன்டீன் எயிட்டி த்ரீல வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு வந்தார்ல, அவரு ஹரியானா தான், ஹரியானா ஹரிகேன். ஒரு வாட்டி நான் போயிருந்தேன் தாஜ்மஹால் ஆக்ரா பார்க்க. அப்போது ஹரியானா தாண்டி தான் போனோம். யூபி ஹரியானா தாண்டி ஜிடி எக்ஸ்பிரஸில் போனேன். சென்னை சென்ட்ரல்லேருந்து டெல்லிக்கு போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி ஆக்ரா பார்க்கணுன்னு போகிற வழியில் யூபி யூபி டச் ஆச்சு, ஹரியானா டச் ஆகும்போது எங்கே பார்த்தாலும் கபில் தேவ். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கபில் தேவ் போலிங் போடுற ஆக்ஷன். ஏன்னா என்னோட ஃபேவரட் கிரிக்கெட்டர் ஒன் அண்ட் ஒன்லின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கபில் தேவ் தான். கபில் தேவ் கிரிக்கெட் ஜெயிச்சதுனால தான் எயிட்டி த்ரீக்கு அப்புறம் கிரிக்கெட் அவ்வளோ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னே அவ்வளோ ஃபாலோ கிடையாது. நல்லா ரேடியோ காமெண்ட்ரி கேட்ட காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அந்த கிரிக்கெட்டை. எனிவே, கபடி விட்டி அங்கே போகிறேன்னா ஹரியானா கபில் தேவுக்காக சொல்கிறேன் நான். Kapil Dev is a legend, ஏன்னா ட்ரூ ஸ்போர்ட்ஸ் பர்சன். எனிவே, அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது அதே தான் haryanasteelers கோச் மன்பிரீத் சொன்னார். அச்சா என்விரான்மெண்ட் ஹோ கயா, இதனால தான் நிறைய பிளேயர் இங்கேருந்து வராங்க, நிறைய ஸ்போர்ட்ஸ் டெவலப் ஆகுதுன்னு என்கரேஜ் பண்ணார். எல்லா பேரண்ட்ஸுக்கும் சொன்னார், எல்லாரும் என்கரேஜ் பண்ணுங்க உங்கள் பசங்களை, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகுங்க. நான் சொல்கிறத எப்போதுமே no shortcut for success. Hard work பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். Hard work will never fail. கடையில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க முடியாது, சக்ஸஸை வாங்க முடியாது. இதெல்லாம் தான் அந்த படத்துலையும் சொல்லியிருக்காங்க, பார்த்த டிராகன் படத்துலையும் ரிவ்யூவில் சொல்லியிருக்காங்க அதெல்லாம். So and sports will teach you discipline, அது ரொம்ப முக்கியம். அதாவது விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கும். எதுவுமே ஒரு பொறாம கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டோம். எல்லாரும் எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் வாழ வந்திருக்காங்க இந்த உலகத்தில். அது இன்னும் பேர்ட்ஸ் ஆகட்டும், அனிமல்ஸ் ஆகட்டும், பீப்புள் ஆகட்டும். ரைட், லெக்சர் பெருசாக போகுது. அதுக்கு ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியம். Sports will teach you discipline. வெற்றி தோல்வியை சகஜமாக எடுத்துக்கிற மனப்பான்மை வேணும்னா ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகணும், இல்லை ஸ்போர்ட்ஸையானு பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஸ்கூல் காலேஜில் கூட பிடி கிளாஸு, கேம்ஸ் பீரியட்லாம் வைக்கிறது. ரைட், அப்டேட் பண்ண உங்க கருத்து சொல்லுங்கள் இதை பற்றி, இந்த லெக்சரை பற்றி. ஒரே பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.